قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟
إن الحمد لله <clears throat> نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, எமது மதரசா அல்லிமுல் இஸ்லாம் என்கின்ற கற்கை நெறியில் ஃபிக்ஹ் பாட தொடரிலே இன்று நாம் மூன்றாவது நாள் அமர்விலே இருக்கிறோம். இந்த அமர்வில் இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகளை பற்றி தான் நாங்கள் பார்த்து வருகிறோம். அதிலே முதலாவது ஷஹாதா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற அந்த பகுதியையும், ரெண்டாவது தொழுகை, அதை ரெண்டையும் நாங்கள் சுருக்கமாக பார்த்தோம். இன்றைய இந்த அமர்வில் ஜக்காத்தையும் நோன்பையும் எங்களுக்கு என்ன செய்யலாம், பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஜக்காத்தை பற்றி சுருக்கமாக நாங்கள் தெரிந்து வைத்துக் கொள்வது ஐம்பெரும் கடமைகளை பற்றிய அந்த அறிவை வளர்த்து கொள்வதற்கான ஒரு அடிப்படை. விரிவாக நாங்கள் பார்க்கிறது தான் ஃபிக்ஹ் பாடம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் கட்டங்கட்டமாக நாங்கள் அந்த விரிவாக ஒவ்வொரு மார்க்க கடமைகளையும் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் படிப்பது தான் இந்த மதரசாவினுடைய நோக்கம். சரி, இந்த பகுதியில் அல்லாஹ் தாலா சூரத்து நூர் 56வது வசனத்தில் வ அகீமு ஸலாத்த வ ஆத்து ஸகாத்த வ அத்தீஉ ரசூல லஅல்லக்கும் துர்ஹமூன். தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தையும் கொடுங்கள், அல்லாஹ்வின் தூதரை நீங்கள் பின்பற்றுங்கள், லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள், அல்லாஹ்வினால் இரக்கம் காட்டப்படுவீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். சரி, ஜக்காத் என்று சொன்னால் என்ன விளக்கம் என்று பார்த்தால், ஜக்காத் என்றால் கட்டாயமான ஒரு நன்கொடை. அது குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட பொருட்களில் இருந்து கொடுக்கப்பட வேண்டும். ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் எனது எல்லா நேரமும் கொடுக்க இயலாது, எல்லா பொருளையும் கொடுக்க இயலாது. கொடுக்கிறதுக்கு ஒரு நேர காலம், ஒரு காலம், அடுத்தது அளவு, யாருக்கு கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும்ன்ற சில விதிமுறைகள் இருக்குது. அதுதான் ஜக்காத். சதக்கான்னு சொல்கிறது பொதுவான தர்மம். என்னது, இத்தக்குன்னார வலோ விஷிக்கி தம்ரா, ஈச்சம்பழத்தின் ஒரு துண்டை கொடுத்தேனும் நரகத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறாங்க. இது சதக்கா. சதக்கா வந்து அதுக்கு ஒரு என்னது வரையறை இல்லை, கால நேரம் இல்லை, எதுலேயும் கொடுக்கலாம், எப்பயும் கொடுக்கலாம். குல்லு மஅரூஃபின் சதக்கா, ரசூலா சொல்கிறாங்க. சதக்கா வந்து விரிவானது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல செயல்களும் தர்மம் தான். கலிமத்து தையிபத்தி சதக்கா, நல்ல வார்த்தை பேசுறது சதக்கா. இமாத்தத்துல் அதா அனி தரீகி சதக்கா, பாதையில் பிறருக்கு தீங்கு தரக்கூடியவற்றை அகற்றுவதும் தர்மம் தான். இந்த தர்மத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விரிந்த ஒரு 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 தலைப்பாக விரிந்ததாக பேசினார்கள். எல்லா சந்தர்ப்பத்திலும் எல்லோருக்கும் என்ன செய்யலாம், சதக்கா செய்யலாம். அதில் ஏழை பணக்காரன்ற வித்தியாசம் பாகுபாடு இல்லை. ஆனால் ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் ஜக்காத் கொடுக்கக்கூடியவர் அவர் வசதி உள்ளவராக, அவர்கிட்ட அன்றாட வாழ்க்கையில் அவருடைய தேவை போக 10.5 பவுன் நகை அளவுக்கு பெருமதியான சொத்து மேலதிகமாக ஒரு வருடம் பூர்ணமான அளவுக்கு இருந்தால் அவர்தான் ஜக்காத் பெற தகுதியானவர். அதுக்கு நிசாபுன்னு சொல்கிறோம். அவருடைய சொத்துல நிசாபை அடைந்தால் என்ற அந்த பகுதி. அது ஒவ்வொரு தங்கத்துடைய நிசாப் என்ன, வெள்ளியுடைய நிசாப் என்ன, கால்நடைகளுக்கு என்ன நிசாப், அதே மாதிரி அறுவடை தானியங்களுக்கு என்ன நிசாப்ன்றது நாங்கள் விரிவாக இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பாடங்களில் அடுத்தடுத்த அந்த இதில் பகுதிகளில் எங்களுக்கு பார்க்கலாம். சரி, இப்போ ஜக்காத்தினுடைய பலன்கள், ஜக்காத்தையுடைய பலன்கள் என்ன? இறைவனை வழிபடுறோம், அல்லாஹ்வுடைய கட்டளை. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வசதி வாய்ப்பு கிடைக்குதோ இருக்குதோ அவ கட்டாயம் அதை நிறைவேற்றணும். அடுத்தது ஏழை எளியோருக்கு உதவி செய்கிறது. இப்போ எமது சமூகத்தில் இந்த ஜக்காத்தும் சதக்காவும் சரியாக புரிஞ்சு கொள்ளப்படாதனால நிறைய ஏழைகள் அதிகரித்து வருவதையும், குறிப்பாக ரமலான் வந்தாலே இதை ஒரு தொழிலாக எல்லோரும் எனது ஜக்காத்தை வந்து நாங்கள் ஊடு ஊடாக போயிட்டு கையேந்தி திரிகிறதை நாங்கள் பார்க்குறோம். உண்மையிலே இஸ்லாம் இப்படி ஜக்காத்தை சொல்லலை. ஜக்காத்தையும் சதக்காவையும் ஒன்றோடு ஒன்று கலந்து தனவந்தர்கள், வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் கூட அவர்கள் ஜக்காத் என்று சொல்லி ஒரு தொகையை வைத்து ஒவ்வொருத்தருக்கு 1000, 2000 ரூபா, 10,000 ரூபான்னு கொடுத்து என்ன செய்கிறார்கள், நாங்கள் ஜக்காத் கொடுத்துட்டோம்னு நினைக்கிறாங்க. உண்மையிலே ஜக்காத்துடைய நோக்கம் அதுவல்ல. சதக்கா அதுக்கு இருக்குது சதக்கா. ஜக்காத்துடைய நோக்கம் என்னன்னு கேட்டால் அல்லாஹ் தாலா அல் குர்ஆனில் நாங்கள் பின்னுக்கு அந்த இதை பார்ப்போம்.
இன்ஷா அல்லாஹ் அந்த வசனம் வரக்குள்ள நான் பார்க்கலாம். ஜக்காத் என்று சொல்கிறது வந்து 8 கூட்டத்துக்கு சூரத்து தௌபால எங்களுக்கு பார்க்கலும். இன்னம சதகாத்து லில் ஃபுகராஇ வல் மசாக்கீன வல் ஆமிலீன அலைஹா வல் முஅல்லஃபதி குலூபுஹும் வஃபிர் ரிகாபி வல் காரிமீன வஃபீ சபீலில்லாஹி வபினிஸ் சபீலி ஃபரீதத்தம் மினல்லாஹி வல்லாஹு அலீமுன் ஹக்கீம். சூரத்து தௌபா 60வது வசனத்தை மிக தெளிவாக அல்லாஹ் தஆலா யாருக்கு இந்த ஜக்காத், இந்த இடத்துல சதக்கான்னு அல்லாஹ் தஆலா பாவச்சிக்கிற ஜக்காத், இந்த ஜக்காத்தை யாருக்கு கொடுக்கணும் அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான். சதக்கா என்று சொல்லக்கூடிய அந்த தர்மம் பொதுவாக எல்லாரும் கொடுக்கலாம். ஏழை, பணக்காரன், கஷ்டம் நஷ்டம், என்னது முஸ்லீம், முஸ்லீம் அல்லாதவங்க எல்லாருக்கும் கொடுக்கலாம் தர்மம். ஆனால் சதக்கா, அந்த ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நினைக்கிறவங்களுக்கு கொடுக்க இயலாது. குறிப்பிட்ட அந்த 8 கூட்டத்துக்கு தான் மட்டும்தான் கொடுக்கணும். முதலாவது ஃபக்கீர், என்னது ஏழைகள். அடுத்தது மிஸ்கீன். மிஸ்கீன்னு சொல்கிறவங்களும் ஏழைகள் தான். ஃபக்கீர்னு சொல்லக்கூடியவங்க அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க வந்து கையேந்தி போக மாட்டாங்க. மிஸ்கீன்னு சொல்லக்கூடியவங்க அவங்க மேலே தான், ஆனால் என்ன செய்வாங்க, அவங்க கையேந்தி போகக்கூடியவங்க. அடுத்தது இந்த ஜக்காத்தை சேகரித்து அதை மக்களுக்கு பங்கு வைப்பதற்கு பாடுபடக்கூடிய ஆமில்கள் மூணாவது. அடுத்தது உள்ளம் ஈர்க்கப்பட்டவர்கள், புதிதாக இஸ்லாத்துக்கு வந்தவங்க அல்லது அவர்களுக்கு தர்மம் ஜக்காத்திலிருந்து ஒரு பங்கு கொடுக்கறது நூடாக இஸ்லாத்துக்கு வருவாங்க என்று உள்ளவங்க. அப்போ அடுத்தது யாரு? அடிமைகள். அடிமைகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்தாங்க அடிமைகள். அவங்கள ஜக்காத்தில் ஒரு பங்கு அவங்களுக்கு கொடுக்கணும். கடன்காரர்கள், கடன்காரர்களுக்கும் ஜக்காத்து கடமை. கடன் பட்டிக்கிறாங்கன்னா அவங்களோட கடனை ஜக்காத்திலிருந்து அவங்களோட கடனை அடைக்கிறதுக்கு உதவி செய்கிறது. அல்லாட பாதையில் போராடக்கூடியவர்கள், அல்லாட பாதையில் போராடக்கூடியவர்கள். அடுத்தது திக்கட்டவர்கள். திக்கட்டவர்கள் சொல்கிறது பொருளாதாரத்திலிருந்து திடீரென்று என்ன செய்யப்பட்டுச்சு, பொருளாதாரம் இல்லா போய்த்துச்சு, ஒரு வெள்ள அனர்த்தமோ அல்லது அரசாங்கத்தால் ஒரு ஒரு ஏதோ ஒரு ஒரு இதில் அவங்களோட சொத்துக்கள் எல்லாம் என்னது ஒரு சீல் வைக்கப்பட்டுட்டு அவரோட பொருளாதாரம் இருந்தாலும் அவருக்கு பயன்படுத்த முடியாத ஒரு நிலை. ஒரு ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு வந்திக்கிறார், அவர் என்னது பணம் பறிக்கப்பட்டுட்டு அவர் நான் ஊருக்கு பேத்துக்கொள்ள இல்லாமிக்கிறார், ஆனால் ஊரில் இருக்குது எடுத்துக்கொள்றதுக்கு வழி இல்லாமிக்கிறாருன்னா ஜக்காத்லேருந்து அவருக்கு உதவி செய்வாங்க, இப்னு சபீல். அப்போ இந்த 8 கூட்டத்தை தவிர வேறு யாருக்கும் என்னது ஜக்காத்து கொடுக்க இயலாது. எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த விஷயத்தை நாங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். ஒன்று ஃபகீர், அடுத்தது மிஸ்கீன், அடுத்து அதற்காக பாடுபடக்கூடியவர், அடுத்தது புதுதா இஸ்லாத்துக்கு வந்தவர், அடுத்தது அடிமை, அடுத்தது கடன்காரர், அடுத்தது அல்லாட பாதையில் போராடக்கூடியவர், அடுத்தது திக்கட்டவர். இந்த 8 கூட்டத்தினருக்கு தான் ஜக்காத் கொடுக்கிறது. வேறு வேறு பள்ளி கட்டுறதுக்கோ பொது பணிகளுக்கோ ஜக்காத்தை கொடுக்கறது இல்லை. அப்போ தனவந்தர்கள் என்ன செய்யணும்டா, அவரோட சொத்துல அவங்களோட சொத்தை கணக்கிட்டு 2.5% என்ன செய்யணும், இந்த ஏழைகளுக்கு இந்த 8 கூட்டத்தில் யாராவது ஒருத்தருக்கோ என்ன செய்யலாம், கொடுத்து கடனாளினா கடனாளிகிட்ட அவரோட கடனை ஃபுல்லாக கொடுக்கலும்டா, அந்த அவரோட ஜக்காத் பங்குலேருந்து கொடுத்து அவரை கடன்லேருந்து மீட்டலாம். அதே மாதிரி கஷ்டத்தில் வறுமையில் இருக்கிறாரு, அவருக்கு ஒரு உதவி செஞ்சு அவருக்கு ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்பாடு செஞ்சு கொடுத்து அவரை கையேந்தாம இருக்கிறதுக்கு ஒரு வழி செய்யலாம். எல்லாருக்கும் பங்கு வச்சு 100 பேருக்கு கொடுக்குறத அந்த 100 பேருக்கு கொடுக்கக்கூடிய அந்த 1 லட்சமோ 10 லட்சமோ 20 லட்சமோ அந்த பணத்தை ஒத்தருக்கு கொடுத்து அவரை கரை சேர்க்கலாம். இப்படி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொருத்தரையாக கரை சேர்த்தால் சமூகத்தில் கையேந்தருடைய நிலை குறையும். இந்த மாதிரியான ஒரு ஒரு திட்டத்தை தான் இஸ்லாம் எங்களுக்கு வகுத்து தந்திக்குது. இவ்வளோ அழகான திட்டத்தை நாங்கள் வச்சுக்கொண்டு எங்களோட சமூகத்தை நாங்கள் சரியாக இந்த ஜக்காத்துடைய விளக்கம் இல்லாதனால நிறைய ஒரு ஒரு கஷ்டமான ஒரு சமூகமாக, தலை குனியக்கூடிய ஒரு சமூகமாக இருப்பதை பார்க்கிறோம். எனவே இந்த ஜக்காத்தை மாத்திரம் சரியாக கணக்கு பார்த்து கொடுப்பார்களாக இருந்தால் அதற்காக ஒரு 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 சமூகம், குறிப்பாக ஜக்காத்தை வசூலிப்பது ஒரு இஸ்லாமிய அரசாங்கம்னா அந்த அரசாங்கம் வசூலிக்கும். இஸ்லாமிய அரசாங்கம் இல்லாத ஊர்களில் அந்த பள்ளி நிர்வாகங்கள் அதை வசூலித்து அதை சரியாக பங்கு வைப்பதன் ஊடாக அந்த ஊரில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம் என்பதை தான் எங்களுக்கு குர்ஆனும் சுன்னாவும் எங்களுக்கு மிக தெளிவாக சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அல்லாஹ் தாலா சூரத்து தௌபாவுடைய 103வது வசனத்தில் சொல்கிறான், ஹுத்மின் அம்வாலிஹிம் சதகத்தன். நபிக்கு அல்லாஹ் தாலா கட்டளையிடுறான், அவர்களுடைய சொத்திலிருந்து ஜக்காத்தை நீங்கள் எடுங்கள், அறவிடுங்கள். துத்தஹிருஹும் வ துஸக்கீஹிம், அதன் மூலம் அவர்களை அல்லாஹ் தாலா என்ன செய்வான், அது அந்த அந்த அவங்க கொடுக்கிற ஜக்காத் அவர்களை சுத்தப்படுத்தும், தூய்மைப்படுத்தும், அவருடைய உள்ளத்தையும் தூய்மைப்படுத்தும், அவருடைய பொருளாதாரத்தையும் தூய்மைப்படுத்தும். வசல்லி அலைஹிம், அவர்களுக்காக நீங்க துவா செய்யுங்க. இன்ன சலாத்தக சக்கனுன் லஹும், நபிக்கு அல்லாஹ் சொல்றான், நீங்க அவங்களுக்காக செய்கிற துவா அவங்களுக்கு ஒரு நிம்மதியை தரும், அமைதியை தரும். வல்லாஹு சமீஉன் அலீம், நிச்சயமாக அல்லாஹ் தாலா செவியுருவனாகவும் நன்கறிந்தவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஜக்காத்தை அறவிடக்கூடிய ஒரு பழக்கம் இருந்துச்சு. இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகள் உண்டு. எனவே வசதி இருந்தும் யார் ஜக்காத் கொடுக்காமிக்கிறாங்களோ அவங்க பாவிகளாக கருதப்படுவாங்க, அதுக்குரிய தண்டனை பயங்கரமானது. வசதி இருந்தும் யார் ஜக்காத் கொடுக்க மறுக்கிறாரோ அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுவார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கடுமையான பாவம், குற்றம். ஏண்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய காலத்தில் ஜக்காத் தர மறுத்தவர்களுக்கு எதிராக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் போர் பிரகடனம் செய்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே மிக முக்கியமான ஒரு பகுதி. ஏண்ட சொத்து நான் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு முஸ்லீமுக்கு சொல்ல இயலாது, ஒரு மூமினுக்கு சொல்ல இயலாது. அல்லாஹ்வோட கட்டளை எப்படி தொழுகை கடமையோ அது மாதிரி ஜக்காத். எனவே தான் குர்ஆன்ல தொழுகையும் ஜக்காத்தும் கிட்டத்தட்ட 80 சொச்சம் இடங்கள்ல குர்ஆன் தொழுகையும் ஜக்காத்தையும் அல்லாஹ் தஆலா இணைச்சு பேசுறான். வ அகீமுஸ் ஸலா வ ஆத்து ஜக்கா, தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்க. தொழுகை எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி அல்லாஹ் தஆலா ஜக்காத்தையும் சொல்றான். அப்ப தொழுகை ஒரு மனிதனை அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை சீர் செய்யும், ஜக்காத் ஒரு சமூகத்தை சீர் செய்யும் என்ற அந்த விளக்கத்தை எங்களுக்கு என்ன செய்யலாம், இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம். எனவே கண்ணிய அதே மாதிரி அடுத்ததாக இஸ்லாத்தினுடைய அடுத்த பகுதி என்னென்றால், நாங்கள் இஸ்லாத்துடைய ஐம்பெரும் கடமைகளை பற்றி பேசிக்கொண்டு வாரோம். அதில் நான்காவது பகுதி ரமதான் மாதத்தில் நோன்பு நோக்கிறது. எங்களுக்கு தெரியும் ரமதான் மாதத்தில் நோன்பு நோக்கிறது பற்றி நாங்கள் நிறைய படித்து ரமதான் காலத்தில் நாங்கள் படிக்கிறோம். ஆனால் இந்த தலைப்பிலையும் நாங்கள் என்ன செய்வோம், இந்த பாடத்தில் நாங்கள் அதை ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். இஸ்லாத்துடைய நான்காவது கடமைகளில் ரமலானில் நோன்பு பிடிக்கிறது ஒரு முஸ்லீம் கடமை. எங்களுக்கு தெரியும், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். சூரத்துல் பக்கரா 183வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா மூமின்களை பார்த்து சொல்றான், மூமின்களே உங்கள் மீது நோன்பு கடமை. அதே மாதிரி உங்களுக்கு முன் சென்றவர்கள் மீதும் எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போல உங்கள் மீதும் அல்லாஹ் தஆலா இந்த ரமதான்ல நோன்பு நோற்பதை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சவான்களாக மாறுவதற்காக வேண்டி என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்போ இறையச்சத்தை ஏற்படுத்துறது தான் ரமதானுடைய நோன்பு. நாங்கள் நிறைய ரமதானுடைய நோன்புடைய சிறப்பு மிக மிகப்பெரியது. ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் அல்லாஹ் தஆலா வானத்துடைய சொர்க்கத்துடைய கதவுகளை திறக்கிறான், நரகத்துடைய வாயில்களை மூடுறான், ஷைத்தான் விலங்கிடப்படுறான்றதெல்லாம் நாங்கள் பார்த்தோம், படிச்சிக்கிறோம், கேட்டிக்கிறோம். அப்போ ரமதானில் நோன்பு நோக்கிறது ஒரு முஸ்லீமுடைய மிக முக்கியமான கடமை. எப்படி தொழுகை ஜக்காத்து கடமையோ அதே மாதிரி ரமதானில் நோன்பு நோக்கிறதும் ஒரு முஸ்லீம் மீது கட்டாய கடமை. யாருக்கு உடல்ல நோயாளிகளுக்கு நோன்பு விடுற தகுதி இருக்குது, நோன்பு விடலாம், கதா செய்யணும். பெண்கள் அவங்களோட ஹைத் மாதவிடாய் காலங்கள் அவங்க நோன்பை விடுவாங்க, பிறகு கலா செய்வாங்க. நிரந்தர நோயாளிகளுக்கு அவங்க நோன்பை விட்டால் அவங்க ஃபிதியா கொடுக்கணும். இப்படி சட்டங்கள் இருக்கிறது. அப்போ இந்த நோன்பினுடைய நோக்கம் என்ன? இந்த நோன்பினுடைய நோக்கம் இறையச்சவான்களாக எங்களை மாற்றிக்கொள்வது. சரி, அப்போ இந்த நோன்புடைய பொருள் என்னன்னு கேட்டால் பாருங்க, பாடத்தில் நீங்கள் கவனிங்க, உங்களோட நோட்டில் இருக்குது. ஃபஜ்ரு தொடக்கம் சூரியன் மறையும் வரை நோன்பை முறிக்கக்கூடிய அனைத்து காரியங்களை விட்டும், மேலும் உண்ணல், பருகல், குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவது இவைகளை விட்டும் தவிர்ப்பது தான் நோன்பு. இது அல்லாஹ் தாலா மிக தெளிவாக சொல்வதை நாங்கள் பார்க்குறோம். குர்ஆனில் மிக தெளிவாக இந்த செய்தி அல்லாஹ் தாலா சொல்கிறான். அதே போல் ஹதீஸும் எங்களுக்கு சொல்லுது, அல்லாஹ் தாலா மற்ற அமல்களை விட விசேஷமாக இந்த நோன்புக்கு அல்லாஹ் கூலி வழங்குவதாக சொல்கிறான். அஸ்ஸௌமுலி வ அன அஜ்ஸி பிஹி, நோன்பு எனக்குரியது, நானே அதற்கு கூலி வழங்குகிறேன் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். அப்போ தக்குவா மாத்திரம் அல்ல, அதிலே எனது தக்குவா ஏற்படுத்துவதோடு மாத்திரமல்ல, எமது அன்றாட எமது வாழ்க்கையிலே ஒரு பயிற்சியாக மாத்திரமல்ல, அந்த மாதமே ஒரு அல்லாஹ்வோடு எங்களுக்கு ஒரு தொடர்பு. எங்க நான் பார்க்குறோம், ரமதான் வந்தாலே இனம் புரியாத ஒரு இபாதத்துடைய சூழல் ஏற்படும். எல்லாரும் பள்ளியின் பக்கம் வருவாங்க, எல்லாரும் தொழுவாங்க, எல்லாரும் குர்ஆன் ஓதுவாங்க, எல்லாரும் தர்மம் செய்வாங்க. ஏன்னா அது ஒரு மாஹோல், இபாதத்துடைய ஒரு சூழலை ஏற்படுத்துறதை நாங்கள் பார்க்குறோம். இது அல்லாஹ்வோட பெரிய அருள். எனவே அடுத்த அம்சம் பாருங்கள், நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் எங்களுக்கு தெரியும். உண்ணல், பருகல், அதே மாதிரி வேணுமென்றே வாந்தி எடுக்கிறது, அதே மாதிரி ரத்தம் அதிகமாக ஒருத்தருக்கு போனால் என்னது சாதாரணமல்ல, அதிகமாக போனால் அவருக்கு என்ன செய்யும், நோன்பு முறியும் என்ற பகுதி. அடுத்து பெண்கள் மாதவிடாய், பிரசவ தீட்டு, அதே மாதிரி இந்திரியத்தை ஒருவர் வேணுமென்று வெளியாக்குவது, என்னது இச்சை ஊடாக, கனவுல இந்திரியம் வெளியான நோன்பு முறியாது. இந்திரியம் வேணுமென்று வெளியாக்கினால் மனைவி கணவன் மூலமாகவோ அல்லது தனிமையிலேயோ நோன்பு முறிஞ்சிரும். அடுத்தது மனைவியோடு பகல் காலங்களில் உறவு கொண்டால் அது பெரிய ஒரு குற்றம், அதுக்கு குற்ற பரிகாரம் கூட இருக்கிறது என்ற இது மிக மிக பயங்கரமானது ரமதானுடைய பகல் காலங்களில் என்றதை நாங்கள் பார்க்குறோம். அடுத்து பாருங்கள், நோன்பு பெருநாள் தர்மம். நோன்பு பெருநாள் தர்மம், நோன்புல விட்ட தவறுகளுக்கு குற்ற பரிகாரமாக ரமதானுடைய கடைசி பகுதியில் நாங்கள் என்ன செய்யணும், 2.5 கிலோ அரிசி அந்தந்த பகுதியில் உள்ள உணவாக உட்கொள்ளக்கூடியது நாங்கள் தானியமாக கொடுக்குறோம். பணமாக கொடுக்கறதல்ல, பொருளாக நாங்கள் கொடுக்கணும். அதுதான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுது. அது என்ன செய்யும்னு கேட்டால், அன்றைய நாள் பெருநாள் தினத்தில் முஸ்லீம்கள் யாரும் பட்டினியோட பசியோடு இருக்கக்கூடாது என்ற அந்த நோக்கத்தை சுட்டி காட்டக்கூடியது. கட்டாயம் அவர்களுக்கு என்ன செய்யணும், எல்லாரும் அன்றைக்கு வயிறார சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய நோக்கம். அடுத்தது என்னன்னு கேட்டால், அதில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நோம்புல நீங்கள் விட்ட தவறுகளுக்கு குற்ற பரிகாரமாக அமையும், துமத்தன் லில் மசாக்கீன், ஏழைகளுக்கு உணவாகவும் அது அமையும் அப்படின்னு சொல்லி ஜக்காத்துல் ஃபித்ரை பற்றியும் ரமதானுடைய அந்த கடைசி பகுதியில் வார சப்ஜெக்டையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் இது சுருக்கமாக பார்த்து கொண்டு போகிறோம். விரிவாக இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த லெவல்கள், அடுத்தடுத்த தரங்களில் எங்களுக்கு விரிவாக பார்க்கலாம். அப்போ நாங்கள் சுருக்கமாக நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள், நோன்பு பெருநாளுடைய தர்மம், அடுத்து நோன்புடைய நோக்கம் என்ன என்றதை பற்றியெல்லாம் நாங்கள் இந்த முதல் பகுதியில் நாங்கள் சுருக்கமாக பார்த்துக்கிறோம். சரி, அப்போ இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு ஹஜ்ஜுடைய பகுதி தான் பாக்கி இருக்கிறது. ஹஜ்ஜை பற்றி தான் பாக்கி இருக்கிறது. ஹஜ்ஜி இஸ்லாத்துடைய ஐந்தாவது கடமை. அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன் சொல்றான், வலில்லாஹி அலன் நாசி ஹஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா. யாருக்கு அல்லாஹ் தஆலா உடல்ல சக்தியும் பிரயாணம் செய்வதற்கான வசதி வாய்ப்பும் இருக்கிறதோ அவர்கள் மீது ஹஜ்ஜி செய்வது கடமை. ஒமன் கஃபர ஃபஇன்னல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன். யார் அதை புறக்கணிக்கிறாங்களோ வசதி இருந்தும் அல்லாஹ் அவர்களை விட்டும் தேவையற்றவன். சூரத் ஆல் இம்ரான் 97வது வசனம். அதே மாதிரி ஹஜ்ஜுடைய சிறப்பை பற்றி சொல்லக்கொள்ள ஹஜ்ஜுடைய சிறப்பு அங்கே கல் எறிகிறது, அங்கே சஃபா மருவால தொங்கோட்டம் ஓடுறது, அங்கே மினால தங்குறது, இவைகளெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த இப்ராஹிம், இஸ்மாயில், ஹாஜரா அம்மையார் இவர்களுடைய அந்த தியாகத்தை உணர்த்தக்கூடிய ஒரு இபாதத், அல்லாஹ்வுக்காக செய்யப்படக்கூடிய இபாதத். அடுத்ததாக மன் ஹஜ்ஜ ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக் ரஜஅ கயௌமி வலதத்துஹு உம்மு. ஒரு மனிதர் எந்த விதமான மோச பாவமான தீய வார்த்தைகள், என்னது மனைவியோடு உறவு கொள்வது, இவைகளை விட்டு தவிர்ந்து யார் ஹஜ்ஜி செய்கிறாரோ அவர் அன்று பிறந்த பாலகனை போன்று திரும்புவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. புகாரில 1521வது இலக்கத்தில் பதிவு செய்யப்படுது. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா. ஒப்புக்கொள்ளப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை ஒருவர் செய்துவிட்டால் அதற்குரிய கூலி சொர்க்கம் தான், சொர்க்கத்தை தவிர வேறில்லை. முஸ்லீமில் 1349வது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். இதெல்லாம் உங்களுக்கு மொழிபெயர்ப்போட உங்களோட கையேற்றில் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அடுத்ததாக பாருங்கள், ஹஜ்ஜின் பலன்கள். என்ன பலன் கிடைக்கும்? இறைவனை வழிபடுத்துதல், இஸ்லாமிய சமூகத்தினுடைய ஒருமைப்பாடு, முழு உலகத்திலிருந்தும் கோடான கோடி மக்கள் அந்த மக்கா புனித மக்கால ஒன்று சேருவாங்க, மினால அதே மாதிரி ஒன்று சேருவாங்க, அரஃபா மைதானத்தில் ஒன்று சேருவாங்க. அல் ஹஜ்ஜு அரஃபா, அரஃபாவுடைய மைதானம் அதுதான் ஹஜ்ஜு என்று சொல்லக்கூடிய அதில் ஹுத்துபா, அதில் ஒன்று சேர்றது, எல்லோருடைய முஸ்லீம்களுடைய ஐக்கியம் அந்த ஹஜ்ஜில் எங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி விசாரணையுடைய யௌமுல் கியாமா நாளை பற்றிய ஒரு சிந்தனையை அந்த ஹஜ்ஜுடைய அந்த அமல்கள் எங்களுக்கு ஏற்படுத்தும். எல்லாரும் ஒன்று சேர்ற நேரம் இப்படித்தானே நாங்கள் மறுமையில் ஒன்று சேர்க்கப்படுவோம் கியாம நாளில் என்ற ஒரு சிந்தனையை ஏற்படுத்தும். எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாத்துடைய ஐம்பெரும் கடமைகளையும் நாங்கள் பார்த்துக்கிறோம். தொடராக ஆரம்ப உரையில் நாங்கள் என்னது தொழுகையை பார்த்தோம். அதே மாதிரி அடுத்ததாக ஜக்காத்தை பார்த்திக்கிறோம், நோன்பை பார்த்திக்கிறோம், ஹஜ்ஜை பார்த்திக்கிறோம். இது சுருக்கமாக நாங்கள் பார்த்திக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் விரிவாக அடுத்தடுத்த தரங்களில் போகிற நேரம் நாங்கள் பார்க்கலாம். படித்தவைகளை அதன்படி செயல்படுத்துவதற்கும் படித்தவைகளை நாங்கள் மற்றவர்களுக்கு எத்தி வைப்பதற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟